B R G மாதேப்பள்ளி காளையிடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். எட்டு செகண்ட் தொண்ணூத்தாறு பாயிண்ட் Jollarpettai minnal Rani first leading. ஒம்பது second zero eight point B G M Rani Achamangalam Tamil Nadu police. இப்போதைக்கு டான் சிவா தான் பேச்சாளர். ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பர்கூர் அடுத்த பிஆர்ஜி மாதேப்பள்ளி காளையிடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பிஆர்ஜி மாதேப்பள்ளி காளையிடும் திருவிழா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். முதல் பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டாவது பரிசு ஒன்றரை லட்ச ரூபா, மொத்தம் ஐம்பத்தி ஒரு ப்ரைஸு. கடைசி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா வச்சிருக்காங்க. பிஆர்ஜி மாதேப்பள்ளியில் இது நான்காம் ஆண்டு காளையிடும் திருவிழா பயங்கர சிறப்பாக இருக்கும். லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே சோஷியல் மீடியாவில் நீங்கள் இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்த்துருக்கலாம். நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிஆர்ஜி மாதேப்பள்ளி காளையிடும் திருவிழா வந்து ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தெரு இன்றைக்கி நடக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அடிமந்த எல்லாமே பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி சூப்பராக இருக்கும் காளையிடும் திருவிழா. நிறைய முன்னணி காளைகள் வந்து கலந்துக்கிட்டு இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் காளையிடும் திருவிழா. பார்க்கலாம். இந்த காளையிடும் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட்ச் படி தான் விட போகிறாங்க. அந்த பேட்ச்மே எப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா முதல்ல ஐம்பது காளைகளுக்கு தனித்தனியாக பேரிகார்டு வச்சுருக்காங்க. அது உள்ளே போயிட்டு எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னாவே தெரியும் பேரிகார்டு. பேரிகார்டில் இந்த மாதிரி தான் மாடு கட்டி வச்சுருப்பாங்க. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. முதல்ல ஐம்பது மாடுகள் வந்து உள்ளே கட்டிடுவாங்க. மறுபடியும் இந்த ஐம்பது மாடு முடிஞ்சதுக்கப்புறமா இன்னொரு ஐம்பது மாடு உள்ளே கட்டுவாங்க. ரொம்பவே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். மாட்டுக்காரங்க வந்து ரொம்ப நெரிசலே இல்லாமல் சூப்பராக விட முடியும். பேட்ச் படி மாடு வர்றதே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதுலேயுமே இந்த பேரிகார்டு மெத்தடு இன்னுமே சூப்பராக இருக்குது. மாட்டுக்காரங்க வந்து மாடு ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு கூட்டத்தில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. பேரிகார்டில் உள்ளே கட்டி வச்சிருக்கலாம், அப்படியே பிடிச்சிட்டு போய் விடலாம். அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது.
மாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்குண்ணா, எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்குண்ணா. இதே மாதிரி எல்லா தெருவுலையும் இதே மாதிரி பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குண்ணா, நல்லாயிருக்கும்.
வாணியம்பாடி ஐயா சம்பத் ஐயாவுடைய காலை வாணியம்பாடி எக்ஸ்எம்எல்ஏ பிகிலு கப்பு முக்கியம்.
புளியரிசி நந்திதேவன் நேற்று தெருவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்த மாடு.
சாதனப்பள்ளி தெருவில் முதல் பரிசு தட்டி சென்ற காலை புளியரசி நந்திதேவன்.
சாதனாப்பள்ளி சாதனப்பள்ளி தெருவில் நேற்று ஃபஸ்ட் ப்ரைஸு.
செஞ்சு ஆதார் எடுத்துட்டு வாங்கண்ணா. இந்த போன் பே அந்த ரெட்மி போன் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு எடுத்துட்டு வாங்க. அதுல
முத்தம்பட்டி சர்க்கார், முத்தம்பட்டி சர்க்கார்.
நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இருக்கா இருக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கா அக்கா, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கக்கா. பூஜை நடந்துருக்குது, கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் இருக்கா.
பயங்கரமா பயங்கரமா ஓடிட்டு இருக்கு மாடு.
வைகாமிதாங்கா. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த Jollarpettai minnal வைகாமிதாவா?
இப்போதைக்கு டான் சிவா தான் பேச்சாளர். பிஜிஎம் ராணி வழி காட்டுறாங்க.
இந்த உள்ள
மலையம்பட்டு பொல்லாதவன்,
வளையம்பட்டி பொல்லாதவன் வழிகாட்டுக் கொண்டுள்ளனர்.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் வழி காட்டுறாரு.
எருதுகட்டின் ஜாம்பவான் நம்பர் பத்து வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவை சிறப்பு செய்ய, இந்த மண்ணை அலங்கரிக்க, இந்த இந்த தெருவை கதிகளை வைக்க வந்திருக்காலை வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் நம்பர் பத்து நாராயணன், எம் எல் நாராயணன் எங்க இருந்தாலும் அந்த பூவெல்லாம் எடுத்து வந்து கொடுத்துருங்கப்பா. எம் எல் நாராயணன் அந்த பூவு அதுல இருந்து கொடுங்க ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட.
ஏய்,
ஜூனியர் நல்லவன் வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
நல்லவன் அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போறாருப்பா.
காரகுப்பம், சின்ன காரகுப்பம் நல்லவன்.
போடம்பட்டி தங்க தளபதி வைகமீதாவா? நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்ட காலை போடம்பட்டி தங்க தளபதியார் வைகமீதாவா? கொஞ்சம் பார்த்து பூச்சி போனோம்னா
அத்தமங்கலம் கருப்பு காட்டேரி வழிகாட்டுறாங்கப்பா.
பயங்கரமா போகும். பிஆர்ஜி மாதேப்பள்ளியோட என்ட்ரன்ஸில் வரவேற்புக்காக நிறைய பேனர் வச்சுருக்காங்க. சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. அடிபந்தையோட வாடி வாசலுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெரம்பூர் மின்னல்.
கும்மனூர் அடிதடியா? கும்மனூர்.
நான் அவங்கள வீடியோ எடுக்கிறேன், அவங்க என்ன வீடியோ எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்ம இப்போ எங்கன்னா சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே குணமந்தை போய் பார்த்துட்டு சாப்பிட போகலான்னு கிளம்பியாச்சு. இந்த பக்கம் லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பார்ப்போம். நம்ம ஃப்ரெண்டு இன்றைக்கி பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க தெரு எல்லாமே. அவ்வளோ முன்னணி காளைகள் இருக்குது, சூப்பராக இருக்கும் காளை விடும் திருவிழா. எப்பவுமே ஒரு டீம் ஃபன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபன் தான். கொல்லம்பட்டி வெள்ளாதி வில்லன் இப்போ தான் மாடு எடுத்துகிட்டு வராங்க உள்ளவே. நம்ம எருதுகட்டோட முக்கியமான உரிமையாளர்கள் திருப்பத்தூர் முரட்டு காளை சுந்தர அண்ணனோட காளை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பன்னெண்டு புள்ளி ஜீரோ ஆறுன்ற ரீடிங் போய் இந்த மாடு தான் போனது. ஒரு ரவுண்ட்னா அன்றைக்கி இந்த மாடு தான் ஃபஸ்ட்டு. நல்லா செம்மையாக ஓடக்கூடிய ஒரு மாடு. இந்த காளைகள் எல்லாம் ஜாம்பவான் காளைகள், ரொம்ப வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்போவும் பார்த்திங்கன்னா தெருவுக்கு வந்திருக்கு.
வணக்கம். நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் அத்தியனூர் கிராமத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அவர் சுந்தரண்ணாக்காகவே நாங்கள் அவர் அழைச்ச அழைப்புக்காகவே நாங்கள் வந்துட்டோம். நூற்றி நாற்பத்தி நாலுனாவே அவர் ஒரு ட்ரேட்மார்க். நீங்கள் எங்கே போனாலும் அவரது அட்டை வந்து நாங்கள் எடுத்து வச்சிரோம். அத்தியனூர்லேயும் அதே மாதிரி தான். அவருக்காகவே வந்து நாங்கள் நூற்றி நாற்பத்தி நாலு எப்போவுமே அத்தியனூர் சிங்கார கிராமத்துக்கு நம்ம கரியம் வருது அப்படின்னாவே ஒரு சிறப்பான ஒரு பார்வை இருக்கும்.
அண்ணா, இவர் வந்து வேலூர் களம்பூர் வந்து இவர் வந்து திருப்பத்தூர் முரட்டுக்காளை வேலூர் மாவட்டத்தில் ஓடின ரெக்கார்டு பிரேக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில். அப்போ வந்து இவர் வந்து காளையின் ரசிகர். அதை பார்த்து இவர் களம்பூர்லேருந்து நம்பிக்கிட்டே இருக்கார் ஒரு நாலஞ்சு வருஷமாக. இப்போ அவங்க ஃபேமிலியெல்லாம் விட்டு கூட நம்ம வீட்டானே வந்து கரினை பார்த்துருக்காரு. இங்கே வேலூர் களம்பூரில் விட்டு இங்கே வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து நம்ம சுந்தரண்ணா கிட்ட காளைக்காகவே அவர் வேலையெல்லாம் விட்டு காளைக்காகவே காளைக்காகவே இருக்கார். இவர் வந்து களம்பூர், இவர் பேர் வந்து அஜித்து. நாங்கள் வந்து செல்லமே இவரை பொட்டுன்னு கூப்பிடுவோம்.
Athikanur Rajathi Raja கேத்தாண்டிப்பட்டியில் ஃபஸ்ட் அடித்த மாடு. நம்ம இப்போது பிஆர்ஜி மாதேப்பள்ளியோட அடிமதையில் தான் இருக்கோம். நம்ம இப்போ பார்க்க போகிற மாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அத்திக்கானூர் ராஜாதி ராஜா. கேத்தாண்டிப்பட்டியில் ஃபஸ்ட் அடித்த மாடு. இப்போ தான் அவங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது காளை, பயங்கரமாக ஓடக்கூடிய ஒரு காளை. கேத்தாண்டிப்பட்டி ஃபஸ்ட்டு தெரு போட்டாங்களா, ஃபஸ்ட்டு தெருவிலேயே ஃபஸ்ட் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி மாதேப்பள்ளிக்கு வந்திருக்காங்க. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ அப்படியே அவங்கக்கிட்ட போயிட்டு பார்ப்போம். ராஜாதி ராஜா அம்மு. ஆக்சுவலாக இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடிமந்தைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. பேட்ச் படி மாடு வர்றதுனால எல்லாம் ஃப்ரீயாக கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உள்ளே போவாங்க. பேட்ச் படி பேட்ச் படி எல்லாம் உள்ளே போவாங்க. அதனால் எல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க. முன்னாடியெல்லாம் எல்லாம் நெரிசலாக இருக்கும். பிஆர்ஜி மாதேப்பள்ளியில் இன்னுமே பெட்டராக பேரிகார்ட் போட்டிருக்கிறதுனால சூப்பராக இருக்குது. Kiddampatti two twenty Pulsar, Kuppam Don, Karambur Minnal Rani, Vellakottai bypass king Sarvadhikari. ரொம்பவே சிறப்பாக இருக்குது பிஆர்ஜி மாதேப்பள்ளியோட அடிமந்தை. பின்னாடி தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பில் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. பேட்ச் படி தான் மாடு வெட்டணுன்றதுனால எல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க. இவங்கெல்லாம் ஃபஸ்ட் பேட்ச்சு எண்டு லா செகண்ட் பேட்ச்சு தேர்ட் பேட்சில் இருக்கவங்க எல்லாம் ஃப்ரீயாக பின்னாடி தோப்பில் கட்டி வச்சுருக்காங்க. காலையிடும் திருவிழா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே உள்ளே போகலாம். போயிட்டு ஃபஸ்ட் பேட்சில் மேக்ஸிமம் மெயின் காளைகள்லாம் ஃபஸ்ட் பேட்சில் வராது. ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்சில் தான் எல்லாமே மெயின் காளைகள் எல்லாமே வரும். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது மூணாவது பேட்சில் இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அதெல்லாம் அப்படியே அனுப்பி போய். ஏய் விழாக்குழு, ஏய் விழாக்குழு, உள்ளூர் மாடு விட்டு போதும்டா சாமி. ஏய் நம்பர் அங்க விட்டுடா. டேய்
எங்கே போனாலும் இந்த மாதிரி ரசிகர்கள் ரெண்டு பேர் மூணு பேர் வந்துடுறாங்க தெருவுக்கு. ஜாலியாக ரோட்லேயே உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாடு வரும்போது எழுந்து பறப்பாங்க. திருப்பத்தூர் முரட்டுக்கலை, சுந்தர் அண்ணனோட கலை. பத்து செகண்ட் இருபத்தேழு பாயிண்ட். கெட்டம்பட்டி நாடோடி மன்னன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கிட்டம்பட்டி நாடோடி மன்னன் சென்ற வாரம் சரியாக பத்து செகண்ட் அறுபத்தி ஒரு பாயிண்ட் பத்து செகண்ட் அறுபத்தி ஒரு
பத்து செகண்ட் அறுபத்தி ஒரு பாயிண்ட். உப்புக்குட்டை சிலுக்கு ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
கொஞ்சம் வேகமா தட்டி விடு தலைவா. சின்ன கண்ணு உப்புக்குட்ட சிலுக்கு. ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு, அபாரமா போகணும். Right side, right side, right side, right side, right side, right side, right side.
ஒம்பது செகண்ட் ஒம்பது செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட் உப்புக்குட்டை சிலுக்கு.
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு பாயிண்ட்.
நம்பர் நாற்பத்தஞ்சு கருப்பு நிலா, கும்மனூர் கருப்பு நிலா.
ஆஹா, கும்மனூர் கருப்பு நிலா ரைட் சைடு. கும்மனூர் கருப்பு நிலா, செருப்பு நிலா இல்ல, கருப்பு நிலா கொண்டு வர சீக்கிரம்.
ஆய் சொல்லுங்க.
கும்மனூர் கருப்பு நிலா புள்ள right side, right side, right side, right side.
Vaadivasal TV.
Number தொண்ணூறு நம்பர் கும்மனூர் அப்பா கும்மனூர் ரைட் சைடு, ரைட்ல போறோம். கும்மனூர் ரைட் சைடு கருப்பு நிலா. அது ஓடிய வேகம் பதினோரு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட்.
சிவலிங்கா, சிவலிங்கா பா ஒரு துவம்சம் பண்ணிருச்சு. பேர்ணாம்பட்டு ராஜாதிராஜா, பேர்ணாம்பட்டு ராஜாதிராஜா ஒம்பது செகண்ட் எழுபத்தொரு பாயிண்ட். பேர்ணாம்பட்டு ராஜாதிராஜா. ஜான்சினாவோட தீவிர ரசிகர் நிதிஷ் தம்பி இங்க நிற்கிறாரு. சரியான கூட்டம். பர்கூர் ஸ்ட்ரீட்ல இருக்குமே அந்த மாதிரி இருக்க கூட்டம். செம கூட்டம். மாடு ஓடுறதே தெரிய மாட்டேங்குதுன்னா பாத்துங்களேன், அந்த அளவுக்கு கூட்டம். மரத்துலலாம் ஃபுல்லாக ஆடியன்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க. பத்து செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட்
வார வாரம் வலது பக்கம் சூளகிரி காலை new new lady super star புல்லா ரைட் சைடு பத்து செகண்ட் எழுபது பை. ஆஹா மறுவர் போடு புல்லா ரைட்டு ரைட் சைடு கொப்பா டான் டான் காலை குப்பம் காலை புல்லா ரைட் சைடு ரைட் சைடு பதினோரு செகண்ட் நாற்பத்தி ஏழு பை.
குப்பம் தான்.
காட்லெஸ் மைக் sound கொடுத்துருக்கலாம்.
நம்ம cool brother
காட்லெஸ் மைக் சவுண்ட் கொடு.
cool brother photo எடுத்துட்டு இருக்காரு. ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான்.
அபரமா வேணும்
ஒம்பது செகண்ட் முப்பத்தி ஒம்பது பாயிண்ட் இப்போதைக்கு first leading. Veeranamalai Nandi express right side. Veeranamalai Nandi express ஒம்பது செகண்ட் ஐம்பத்தொரு point. Veeranamalai Nandi express. Pachur Gambhir express, Pachur Gambhir Gambhir express.
சரியாக பத்து செகண்ட் அறுபத்தி ஏழு.
Achamangalam Tamil Nadu police. Second இருபத்தி ஆறு பாயிண்ட், ஒன்பது செகண்ட் இருபத்தி ஆறு பாயிண்ட். அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ். ஒன்பது செகண்ட் இருபத்தி ஆறு பாயிண்ட். அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ்.
ஹாய், இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸில் அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் இருக்குது. ரெண்டாவது பிளேஸில் குள்ளம்பட்டி மாரி எக்ஸ்பிரஸ் இருக்குது. மூணாவது பிளேஸில் ஜெய் ஹனுமான், ஊர் பேர் கரெக்டாக தெரியல, ஜெய் ஹனுமான். இந்த மூணு மாடு தான் முதல்ல இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா Jollarpettai minnal ராணி இருக்குது, புளியரசி நந்திதேவன் இருக்குது, சிங்காபுரம் சிட்டுக்குருவி, கொல்லங்குட்டை வெள்ளைப்புறா, பெஸ்ட்டு கண்ணா பெஸ்ட், அப்புறம் தங்கத்தளபதியார், இந்த மாதிரி மெயின் மாடுகள் இன்னமும் வெயிட்டிங்கில் இருக்குது பின்னாடி. இன்னமும் காலையிடும் திருவிழா விறுவிறுப்பு குறையில, அப்படியே பயங்கர ஒரு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. யார் ஃபஸ்ட் அடிப்பாங்கன்னு இது வரைக்குமே தெரியல. பயங்கரமாக போயிட்டுருக்கு, பயங்கர கூட்டம். அது காலையிலேருந்து ஷூட் பண்ணியிருந்தெல்லாம் செம டயர்டு, அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு புளியாமரத்தடியில் உட்காந்துட்ருக்கோம். பார்க்கலாம் இன்னும் எந்தெந்த மாடு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. திருப்பத்தூர் ஆதிரா, திருப்பத்தூர் ஆதிரா ஒம்பது செகண்ட் முப்பது பாயிண்ட், ஒம்பது செகண்ட் முப்பது பாயிண்ட் திருப்பத்தூர் ஆதிரா ரெண்டாவது பிளேஸ். வளையம்பட்டு பொல்லாதவன், வளையம்பட்டு பொல்லாதவன் பத்து செகண்ட் ஜீரோ அஞ்சு பாயிண்ட் வளையம்பட்டு பொல்லாதவன். ரசிகர்களை ஏமாத்திட்டே இருப்பா வளையம்பட்டு பொல்லாதவன். கொல்லங்குட்டை வெள்ளைப்புறா, கொல்லங்குட்டை வெள்ளைப்புறா, கொல்லங்குட்டை வெள்ளைப்புறா ஒம்பது செகண்ட் எண்பது பாயிண்ட் கொல்லங்குட்டை வெள்ளைப்புறா. புள்ளநேரி பெஸ்ட் கண்ணா பெஸ்ட் ஒம்பது செகண்ட் எண்பத்தி ஒரு பாயிண்ட் புள்ளநேரி பெஸ்ட் கண்ணா பெஸ்ட். கரம்பூர் மின்னல் ராணி, கரம்பூர் மின்னல் ராணி ஒம்பது செகண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட் கரம்பூர் மின்னல் ராணி. பிஜிஎம் ராணி, பிஜிஎம் ராணி ஒம்பது செகண்ட் ஜீரோ எட்டு point B G M Rani first leading. ஒம்பது செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட். ஒம்பது செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட் பிஜிஎம் ராணி. அச்சமங்கலம் கருப்பு காட்டேரி.
ஆஹா, நூத்தி எழுபத்தி ஒன்பது கருப்பு காட்டேரி அச்சமங்கலம். ரைட் சைடு, ரைட் சைடு, பிரமாண
அச்சமங்கலம் கருப்பு காட்டேரி.
கருப்பு காட்டேரி ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு. பிரமாதமா போடு, பிரமாதமா போடு. ஓடுவ வேகம் ஒன்பது செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட். ஒன்பது செகண்ட்
ஒம்பது செகண்ட் முப்பத்தெட்டு பாயிண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட்.
எழுபத்தி மூணு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி மூணு.
ஒம்பது செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட். ராஜாதி ராஜா அம்மு.
ரைட் சைடு சாம்பல் பள்ளம் பை பாஸ். ரைட் சைடு சாம்பல் பள்ளம் பை பாஸ். ஓடுவ வேகம் பத்து செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட். பத்து செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட்.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் விட போறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். உள்ள வந்துருச்சு மாடு. எட்டு செகண்ட் தொண்ணூத்தி ஆறு பாயிண்ட். Jollarpettai minnal Rani first leading. எந்த ஊர்ண்ணா நீங்க?
அத்திகனூர்.
அத்திகானூர்.
வெள்ள ராஜாதிராஜன் மாடு நம்மளது இருக்கு.
திருவிழா நல்லா இருந்துச்சுங்களா?
பல ஊர்கள், பல ராமநாதன், பல ரோடுகள், பல விவசாயிகள். வாணியம்பாடி சூப்பர் வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார். அப்பா சாடு சாடு, என்னடா உற்சாகம், என்னடா ஆரவாரம், என்னடா உற்சாகம். அப்பா பன்னெண்டு செகண்ட் முப்பது பாயிண்ட். பன்னெண்டு செகண்ட் முப்பது பாயிண்ட். இந்த வயசுல அவளை போகணும், அது சாதனை. வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் மட்டும்தான் போதும் இந்த வயசுல.
பன்னெண்டு செகண்ட் முப்பது பாயிண்ட்டு.
இந்த வருஷம் ரொம்ப நேரம் இருந்த தெரு பிஆர்ஜி மாதேப்பள்ளி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருந்தது காளைவிடும் திருவிழா. மெயின் மாடுங்க அவ்வளோ மாடுகள் இருந்தது. அதுவும் இல்லாமல் மெயின் மாடுங்க கடைசியில் தான் விட்டாங்க. அதனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக போச்சு. கிட்டத்தட்ட நாலு நாலரை ஆயிடுச்சு இப்போ டைமு. இப்போ நம்ம இன்னும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும் நம்ம வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்கு. இன்றைக்கி வீடியோ போட முடியாது. ஹாய் மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். நம்ம தெருவுலேருந்து கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலரை ஆகுது. காலையில் ஆறு மணிக்கு வந்தோம், இப்போ ஈவினிங் நாலரை ஆயிடுச்சு. ரொம்பவே இன்றைக்கி ஃபுல்லாக இருந்துட்டோம் தெருவில். தெருவில் இன்றைக்கி ஃபுல்லாக இருந்தோம். அவ்வளோ மெயின் மாடுகள் இருந்துச்சு. அதனால தான் நம்ம அதனால தான் நம்ம இன்றைக்கி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வீடியோ எடுத்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான தெருவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.